வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற saregamapa season four சுற்று வந்து இப்போ சுவாரஸ்யமாக வந்து உலகத்தில் அதிகளவில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பல பகுதிகளில் இருந்து இப்போ பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவாக வந்து இந்த saregamapa season four சுற்று வந்து இப்போ அதிகளவில் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த saregamapa season four சுற்றை பொறுத்தளவில் இதற்கு முன்னர் வந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட ஏராளமான நிகழ்ச்சிகள், ஏராளமான போட்டித் தொடர்களை தவிர்த்து இந்த saregamapa போட்டி சுற்று அப்படிங்கிறது வந்து பலருடைய மனதையும் கவர்ந்த ஒரு போட்டியாக வந்து இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த saregamapa போட்டி சுற்றின் மூலமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொரு போட்டியாளர்களும் வந்து இப்போ பல பகுதிகளில் வந்து ப தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பாடகர்களாக வந்து சினிமாவில் பாடுவதற்குமான வாய்ப்புகளை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த saregamapa season four சுற்று வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு உலகத்தில் தமிழ் பேசக்கூடிய பல பகுதிகளில் இருந்து பல போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி அடுத்தடுத்த சுற்றுக்கு வந்து தெரிவாகி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு போட்டித் தொடர்களுக்கான ப்ரோமோ வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சி ஒவ்வொரு வாரமும் வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம், அதாவது சனிக்கிழமை மற்றும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருக்கின்ற போட்டிகளில் வந்து இந்த முறை வந்து இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய மௌன ராகங்கள் என்ற துணைப்பொருளை வந்து ஒரு ப்ரோமோ வந்து கடந்த ரெண்டு நாட்களுக்கு மத்தியில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய சிக்னேச்சர் மூவிஸாக அமைவது வந்து அவருடைய காதல் திரைப்படங்கள் தான். அவருடைய காதல் திரைப்படங்களுடைய படைப்புகள் ஒவ்வொன்றுமே வந்து மிகவும் பிரம்மாண்டமாகவும் மக்களுடைய மனதில் வெகுவாக ஆழமாக பதியக்கூடிய கருத்துக்கள் உள்ளடக்கியதாக வந்து அவருடைய ஒவ்வொரு படைப்புகளுமே வந்து இருக்கிறது. ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த தருணத்தில் இந்த வருகின்ற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய பலர் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருந்த பல திரைப்படங்கள்ல இருந்து பல பாடல்களை பாடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிற நிலையில கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக வெளியிட்டிருந்த புரோமோவில் வந்து இலங்கையினுடைய மலையக மைந்தன் இந்திரஜித் மற்றும் மலேசியாவினுடைய குயல் அருளினி இருவரும் இணைந்து வந்து ஒரு அமோகமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னர் வந்து இடம்பெற்ற பல போட்டிகளில் வந்து இந்திரஜித் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களோட குரலில் வெளிவந்திருந்த பல பாடல்களை பாடியிருந்தாலும் இந்த வருகின்ற ஞாயிறு மற்றும் சனிக்கிழமைகளை வந்து அவர் எப்படியான பாடல்களை பாட போறாரு, அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் மற்றும் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரலில் வெளிவந்திருந்த ஏதாவது ஒரு திரைப்படத்திலிருந்து எப்படியான ஒரு பாடலை பாட போறாரு அப்படிங்கிற அந்த ப்ரோமோவிலிருந்து மக்களுக்கு வந்து இப்போ பாரியதொரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது மட்டும் அப்படின்னு சொல்லலாம். அத்தோட இதற்கு முன்னர் வந்து இடம்பெற்ற பல போட்டிகளில் வந்து பல போட்டியாளர்கள் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாலும் இந்திரஜித்தை பொறுத்தளவில் அவர் நல்லா பாடுறவராக இருந்தாலும் அவருக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த வருகின்ற இந்த வாரத்தில் வந்து அவர் பாடக்கூடிய பாடல் மூலமாக வந்து அவர் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குவாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து பெரியதொரு கேள்விக்குறியாக வந்து இப்போ பார்க்கப்பட்டிருக்கிற நிலையில தான் இந்த இந்திரஜித் வந்து இந்த முறை பாட போகின்ற பாடல் வந்து என்ன பாடல் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து மக்களின் மத்தியில இப்போ ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எனவே இது தொடர்பாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல பலரும் பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர நிலையில இவர் எப்படியான பாடலை பாட போறாரு அப்படிங்கிற தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எனவே இது தொடர்பான பல தகவல்களை நம்ம தொடர்ந்தும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறோம். எனவே நம்மளும் பார்க்கலாம் இந்திரஜித் அவர்கள் இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் வந்து எப்படியான ஒரு பாடல் தெரிவை தெரிவு செஞ்சு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குவதற்கு தன்னுடைய முழு திறமையும் வந்து வெளிப்படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.